ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கொலம்போ ஸ்ரீலங்காவில் இருக்கேன். ரொம்ப பியூட்டி என்னன்னா, ஜஸ்ட் இங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தரோட பேர் என்னன்னு கேட்டேன். என் பேர் உள்ள ஒருத்தரை நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. என் பேர் Rafi and let me introduce another Rafi here. So வாழ்க்கையோட ரெண்டு விஷயங்களை பாருங்களேன். ஒருத்தர் ஒரு நாட்டில் ஒருத்தர் பேரோட, இன்னொருத்தர் இன்னொரு நாட்டில் அதே பேரோட இன்னொரு நாட்டில் இருக்கிற ஒரு வாய்ப்பை பார்க்குறோம். அண்ட் இவர் நம்ம தமிழ் பேசக்கூடிய ஒரு நண்பர், அவர்கிட்ட பேசுவோம், எப்படி இருக்கீங்க என்னங்கிறது உங்கள் சார்பாக நான் கேட்குறேன். ரஃபி, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கானே. ஆ இப்படி தான் தெரியும் தானே. இனிமே நானும் இன்னும் யோசித்தேன், இனிமே நீங்களும் ரஃபீக் அப்படின்னீங்களா? அப்போ அப்புறமா சந்தோஷம் உள்ளத்தில், ஆனால் பேச முடியலை. ஆனால் இருந்தாலும் சொல்லவும் வேணும், சொல்லியாச்சு. மற்றது தெரியும் தானே நம்மள.
ஆமாம், நீங்கள் சொல்லலை ஃபஸ்ட்டு, உங்கள் பேர் ரஃபின்னு சொல்லலை,
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லலை.
தெரியல. நான் இங்கே அப்படியே நடந்துட்டு இருந்தேன், திடீர்னு வந்தேன், உங்களை சந்தித்தேன்.
ம்
உங்கள் பேர் ரஃபியா இருக்கணும்னு நான் கனவுலையும் நினைக்கலையே.
கண்டிப்பாக கண்டிப்பாக நானும் அதை தான் யோசித்தேன். இப்படி எல்லாம் உலகத்தில் இருக்குது இல்லை அப்படிங்கிறது அது நமக்கு தெரியாது இல்லையா? சொல்லும்போது பேசும்போது தான் அதை நம்ம கண்டுகொள்ள முடியும். மற்றபடி கா காண முடியாது, ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் இருந்தாலும் மகிழ்ச்சி.
ரொம்ப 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 மகிழ்ச்சி.
ம் நல்லா இருக்கேன், சந்தோஷம்.
எப்படி இருக்கீங்க ரஃபி? எப்படி இருக்கு?
உங்களை கண்டதே மகிழ்ச்சி. ஏன்னா ஆயிரமாக இருந்தாலும் தமிழ்நாடு நம்மளோட சகோதரங்க இல்லையா?
ரொம்ப ஹாப்பியா.
அதான் நமக்கு அடிக்கடி கேட்டுக்கல, நீங்கள் எங்கே ஒரு ஹிந்தியால் பேசினா கூட தமிழால் பேசும்போது அது சந்தோஷமாக இருக்கும். எப்படி?
குடும்பம் எல்லாம் எங்க இருக்கீங்க? கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம், கல்யாணம் ஆச்சு, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ஃபேமிலி வந்து திருவண்ணாமலை. திருவண்ணாமலை இப்போ போகிறோன்னு சொன்னால் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் போகணும்.
கொலம்போல இருந்து மலையா?
ஆமாம், கிழக்கு மாகாணம். இல்லை இல்லை, கிழக்கு மாகாணம், யாழ்ப்பாணம் திருவண்ணாமலை, அதுக்கு உட்பட்டது தான்.
ஆ, ஓகே. தமிழ் மக்களை சந்திக்கும் போது என்றைக்குமே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அதே மாதிரி தமிழ் பேசக்கூடிய மக்கள் எங்கே இருந்தாலும் இது நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஒரு மொழி அப்படிங்கிறது எப்படி எல்லாத்தையும் இணைக்குது அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரஃபி, இப்போது ஸோ சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நார்மல் ஆகிட்டு இருக்கு அண்ட் சந்தோஷம் மீண்டும் திரும்பிட்டு இருக்குங்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் இருந்தாலும் பழைய நிலைப்பாட்டுக்கு இன்னும் சரியாக வரலை. வாரன்னு சொன்னால் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாவது ஆகும் நான் என்னுடைய நம்பிக்கை. ஆனால் அது வரைக்கும் அது சரியான நிலையில இல்லை. மக்களுக்கு ஏதோ கஷ்டமாக இருந்தாலும் தெரியாத மாதிரியும் புரியாத மாதிரியும் வாழ்க்கையை ஓட்டணுன்ற மாதிரி போயிட்டே இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஒன்றே ஒன்றே, இன்றைக்கி இந்தியா கை கொடுக்குறேன்னா இலங்கையில நிலப்பாடு வித்தியாசமாக போயிருக்கு. அது ஆண்டவன் கொடுத்த புண்ணியத்தால் ஏதோ ஒரு மக்கள் சந்தோஷமாக வாழுது. ஆனால் இருந்தாலும் மக்களுக்கு ஒரு சில விஷயங்கள் இன்னும் புரியாமல் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கு. என்ன செய்ய முடியும்? அப்படித்தான் இல்லையா?
ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
ம்
நம்ம நம்ம இந்தியா கை கொடுத்து இலங்கை வந்து இன்னைக்கு பேக் டு ஃபார்ம் அண்ட் திருப்பியும் மக்கள்லாம் எழு எழுச்சியோட ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க எல்லாருமே உழைக்கிறோம்.
ம்
அண்ட் இங்கே நீங்கள் ரஃபியை பார்த்துட்டு இருக்கீங்க, அது ஒரு முன் உதாரணமாக. அவரும் உழைச்சிட்டு தான் இருக்காரு. அவரும் குடும்பத்துக்கு ஏதோ ஒன்று கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. அவரும் தன் பசங்களை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாரு. பசங்க என்ன படிக்கிறாங்க? என்ன ப எத்தனை பசங்க உங்களுக்கு?
எனக்கு ரெண்டு, ஒரு எட்டு வயசு பையன் ஒன்று, ஒன்று ஒரு ஒரு பத்தொம்பது வயசுல ஒரு பெண் குழந்தை, அவ ஏ லெவல் படிக்குது.
ஓ, பத்தொன்பது வயசு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க பார்த்தா இளமையா இருக்கீங்களே, என்ன வயசு உங்களுக்கு?
எனக்கு இப்போ நாற்பத்தி ரெண்டு,
ரொம்ப இங்க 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 எல்லாருமே கொஞ்சம் முன்னாடியே கல்யாணம் பண்ணிடுவாங்களா?
எண்பத்தி ரெண்டு, எயிட்டி எயிட்டி. ஆமாம் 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 ஆமாம்.
ஆ, ஒரு பத்தொன்பது வயசு இருபது வயசுல கல்யாணம்.
ஆ கரெக்டு கரெக்ட், இருபது இருபது கரெக்ட் கண்டுபிடிச்சிட்டீங்க இல்லையா?
ஆ ஆ ரொம்ப ஹாப்பி.
ஆ ஆனால் ஒன்றே ஒன்றே தான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். என்றைக்கும் எப்பவும் தமிழ்நாடு மக்களை நன்றி மறக்கக்கூடாது. அவங்க அவங்க இல்லைன்னா நான் அன்னைக்கு ரொம்ப கஷ்டம். ஸ்டாலினையும் மறக்கக்கூடாது இல்லையா? நன்றி மறக்கக்கூடாது. அது நல்ல மனுஷன், எல்லாரும் நல்ல மனுஷனாக வாழணுன்றது ஆசை. அப்படியே சந்தோஷமாக இருக்கணும். கண்டிப்பாக
கண்டிப்பா கண்டிப்பா. என்னதான் இருந்தாலும் நம்ம எல்லாமே ஒரு தாய் மக்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்ன சொல்ல வர்றீங்க தமிழ்நாட்டுக்கு?
நான் தமிழ்நாட்டை பற்றி, தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவங்களோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் மக்களும் சார்பாக. என்னடா அவர் சில உதவிகள் செய்திருக்கிறார். என்றைக்கும் எப்பவும் ஸ்டாலின் அவரை நன்றி மறக்கக்கூடாது, யாரையுமே நன்றி மறக்கக்கூடாது. என்றும் எப்பொழுதும் என் மனமார்ந்த நன்றிகள் என் மக்கள் சார்பாக. உங்களை கண்டிப்பாக ஒரு முறை பார்க்கணும், அதுதான் பெரிய ஆசை. பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ், நிறைவேறினால் கண்டிப்பாக பார்ப்போம்.
இந்த வீடியோ மூலமா தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இலங்கையிலிருந்து கொழும்புல இருந்து ரஃபி அவர்கள் ரஃபீக் அவர்கள் நன்றிகளை தெரிவிச்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு. Thank you C M and thank you entire Tamil Nadu. Thank you. So let's stay united. இன்னும் எல்லாருமே ஒன்றா இருப்போம், எல்லாருமே ஒரு தாய் மக்கள். Thank you.
தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலமென்போம், தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம்.